நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஓவரா ஆட்டம் போட்ட அம்பானிக்கு ஆப்பு வச்ச பிஎஸ்என்எல், உடனே கைகோர்த்த ரத்தன் டாட்டா. பிஎஸ்என்எல் அம்பானிக்கு எவ்வளோ பெரிய ஆப்பு வச்சிருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ரத்தன் டாட்டா கைகோர்த்து இருக்கின்றாரு. அவர் நம்மளுக்கு நல்லது செய்வாரா இல்லை அம்பானி மாதிரி அவரும் அள்ளிக்கிட்டு போவாரா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். அதையும் சேர்த்தே பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடங்குறதுக்கு முன்பாக நான் ஒருத்தருக்கு நன்றி சொல்லணுங்க. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மதன் கௌரி. நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிறார். அவர் இந்த பிஎஸ்என்எலுக்கு வாடிக்கையாளர்கள் சாரசாரியாக போகிறத பற்றி முதலாவதாக பேசினார். அதற்கு பிறகு தான் முன்னணி ஊடகங்களை பேசிச்சு. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து நேற்று ரெண்டாவது வீடியோ பிஎஸ்என்எல்லும் ரத்தன் டாட்டா அவர்களும் கைகோர்த்த விஷயத்தை பற்றி வீடியோ பேசியிருக்கின்றார். கிட்டத்தட்ட நான் பார்க்கும்போது 5,65,000 பேருக்கு மேலாக அந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. அப்படின்னா இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, மக்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த செல்போன் கம்பெனிகளும் நம்மளை ஏமாத்துறாங்க. அவங்கள தொடர்ந்து நெட்வொர்க் கம்பெனிக்காரங்களும் நம்மளை ஏமாத்துறாங்க. இந்த ரெண்டு கூட்டு களவாணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஓய்ச்சுவாங்க போல இருக்குது. யாராவது ஒருத்தர் மாற்றத்துடன் வந்து நமக்கான சலுகையை தரமாட்டாங்களா அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு யூடியூப்பில் ஒரே மாதிரியான வீடியோவை ரெண்டு போட்டிங்கன்னு வச்சுங்களேன், மக்கள் அதிகமாக கவனம் கொடுத்து பார்க்க மாட்டாங்க. அன்றைக்கி தான் பேசிட்டானே, இன்றைக்கி என்ன புதுசாக பேச போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஏற்கனவே பிஎஸ்என்எல் பற்றி மதன் கௌரிகள் பேசின பிறகும், நேற்று பிஎஸ்என்எல் பற்றி மீண்டும் பேசின பிறகும் இவ்வளோ வாடிக்கையாளர்கள் பார்த்துருக்காங்கன்னா எப்பா மாற்றம் வராதா என்ற ஒரு எதிர்பார்ப்பு. இதே மாதிரி நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனையை அன்றாடம் சந்திக்கக்கூடிய தொல்லைகளை வீடியோவாக மேக் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் நிறைய பேர் விழிப்புணர்வு அடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் பிஎஸ்என்எல் ரத்தன் டாட்டா தொடர்பான விஷயங்களை வீடியோவாக மேக் பண்ணதுக்கு நான் முதல்ல நன்றி சொல்கிறேன். அப்போ தான் நெட்வொர்க் கொடுக்கின்ற ஒவ்வொருத்தனும் திருந்துவான். ஹே, மக்கள் விழித்து கொண்டார்களையா, எல்லாத்துக்கும் சங்கம் இருக்கிறது, ஆனால் ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்தினா அதை கேட்கறதுக்கு நாதியும் கிடையாது, சங்கமும் கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டபடி உயர்த்துறான். அதுலேயும் நக்கலாக மீம்ஸ் கூட ஒன்று போட்டிருந்தாங்க. அம்பானியை பாரியா, கல்யாணத்துக்கு கூப்பிடாமே வந்து நம்மக்கிட்ட இருந்து மொழி பணத்தை பிடிங்கிட்டான் பாரியா அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் அம்பானி அவர்களுடைய கடைசி புள்ள கல்யாணத்தை நடத்தி முடிச்சினாலும் உடனடியாக விலையேற்றத்தின் மூலமாக 5000 கோடி செலவு செஞ்சதை நம்ம பாக்கெட்லேருந்து அள்ளிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே ஜியோ பொறுத்த வரைக்கும் நமக்கு துரோகம் பண்ணிட்டானா அப்படின்னு நினைக்கின்ற பொழுது நாம் ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா கடிந்து கொள்ளலை. ஏன்னா இவனை விட அதிகமாக கொள்ளடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்டெல்லு, அதோட அன்னைக்கு ஏர்செல்லு, அதற்கு பிறகு வோடஃபோன், ஐடியா, இப்படி பல நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு ஜிபிக்கு 265 ரூபாய் கொடுத்து நாம டேட்டா செலவு பண்ணிகிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். இன்கம்மையும் ஃப்ரீ கிடையாது, அவுட் கோயிங்கும் ஃப்ரீ கிடையாது. அந்த அளவுக்கு நெருக்கடி இருந்தது. ஆனால் ஜியோ வந்த பிறகு தான் அதையெல்லாம் உடைச்சி நீங்கள் ஒரு மாதம் முழுவதும் ஒரு 300 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா அன்லிமிட்டெட் பேச்சாக இருந்தாலும் சரி, மெசேஜாக இருந்தாலும் சரி, டேட்டாவாக இருந்தாலும் சரி அப்படின்னு கொடுத்தான். ஆனால் அவன் தொடர்ச்சியாக விலையை உயர்த்துவான், அது நம்மளால் ரீசார்ஜ் பண்ண முடியாத அளவுக்கு போய் நிற்கும் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா 2016 களத்தில் இறங்குறான் நம்ம ஜியோகாரன். அப்போ என்ன சொன்னான், எப்பா எல்லாமே ஃப்ரீ தான்டா சாமி, நீங்கள் டேட்டாவை அன்லிமிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம் ஐயா அப்படின்னு சொன்னான். இரண்டாவது ஒரு நெருக்கடி இருந்தது அன்றைய காலகட்டத்தில் ஜியோ சிம்மை வாங்குறதுக்கு. ஏன்னா நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சிம் வச்சுருந்தோம். ஆனால் ஜியோக்காரனை பொறுத்த வரைக்கும் வாய்ஸ் காலும் ஃப்ரீயாக இருக்கணும், டேட்டாவும் ஃப்ரீயாக இருக்கணும்னா ஓல்டு மோடில் தான் அதெல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓல்டு ஃபோன் இருக்குதா அப்படின்னா ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொன்னான். அந்த தருணத்தில் நான் 5S வச்சுருந்தேன் ஐஃபோன். திடீர்னு அந்த தருணத்தில் இந்த ஓல்டு மோடு அதில் ஒர்க் பண்ணுமான்னு பார்த்தா ஒர்க் பண்ணல. திடீர்னு என்ன பண்ணேன், அதை விற்றுவிட்டு புது ஃபோன் வாங்க வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா தான் திடீர்னு வந்து ஜியோ கம்பெனியே வந்து நாங்கள் ஜியோ ஃபோனே விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜியோ மாடல் ஃபோன்களை 4G old ஃபோன்களை விட்டான். விலையும் கம்மியாக இருந்தது, சிம்மும் ஃப்ரீயாக இருந்தது, அன்லிமிட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாவாக பார்த்தோம். அதனால தான் நம்ம இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்திலே மூழ்கி இருக்கிறோம். இப்படி ஜியோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு சகாயம் பண்ணி தந்தாலும் இன்றைக்கி சாமானிய மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஸ்மார்ட் ஃபோன் வந்து பயன்படுத்தலை. கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் 117 கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வச்சுருக்காங்க. 147 கோடி பேரில் 117 கோடி பேர் ஃபோன் வச்சுருக்காங்களாம். இதில் குழந்தை குட்டியெல்லாம் இருக்கும், அது கூடமா ஃபோன் வச்சுங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு ஃபோன் இருந்தால் அதில் 2 சிம்மு போட்டு வச்சுக்கிறான். ஒன்று ஏர்டெல்லு, ஒன்று ஜியோ, அப்படி இல்லைனா ஒன்று ஐடியா, ஒன்று வந்து ஏர்டெல்லு, இன்னொன்று ஜியோ. அந்த மாதிரி நிறைய சிம் கார்டுகள் வாங்கி ஒரே ஃபோனில் போட்டுக்கிறாங்க. அதனால் கிட்டத்தட்ட மக்கள் தொகைக்கு இணையாக இங்கே சிம் கார்டுகள் இருக்குது. அப்படி ஒவ்வொரு மாதம் ரீசார்ஜ் பண்ணால் தான் இன்றைக்கி சிம் கார்டு பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கும். இல்லைனா அவுட் கோயிங் கிடையாது, இன்கமிங்கும் கிடையாது, டேட்டாவும் கிடையாது. அந்த நிலைக்கு இன்றைக்கி கொண்டு வந்து விட்டாங்க. ஃப்ரீயாக கொடுத்தது எப்படி இருக்குது, இன்றைக்கி ரீசார்ஜ் பண்ணாதான் அப்படின்னு நிலை இருக்குது. இதில் பல மக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் நிறைய பேர் பட்டன் ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 299 ரூபா ரீசார்ஜ் பண்ணாதான் அன்லிமிட்டெட் கால் பேச முடியும். அதுக்கு கீழான ரீசார்ஜ் கிடையாது. இருந்தால் 2 நாள் 3 நாள் அப்படின்ற ஒரு கண்டிஷன் அப்ளை ரீசார்ஜ் தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் மக்களை பொறுத்த வரைக்கும் எப்படி சமாளிக்க முடியும்? இப்போ பட்டன் ஃபோன்காரனை பொறுத்த வரைக்கும் டேட்டா யூஸ் பண்ண போகிறது கிடையாது, எஸ்எம்எஸ் யூஸ் பண்ண போகிறது கிடையாது, ஒன்லி வாய்ஸ் கால் தான். அவனுக்கு ஒரு 100 ரூபா ரீசார்ஜ் பண்ணால் மாதம் முழுவதும் பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் எப்படி இருக்கும்? இப்படி ஜியோ காரனாக இருந்தாலும் சரி, ஏர்டெல்லாக இருந்தாலும் சரி, வோடோஃபோன் ஐடியாவாக இருந்தாலும் சரி, இப்படி திடீர்னு இந்த ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்தினா சாமானிய மக்கள் பாதிப்படைவாங்களா இல்லையா? நம்ம நாட்டில் 60% தான் ஸ்மார்ட் ஃபோனு, மீதி இருக்கக்கூடிய 40% பட்டன் ஃபோன் தான். அப்படி இருக்கும்போது இந்த கட்டண உயர்வு என்பது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதுலேயும் ஜியோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 30 நாளைக்கு கிடைக்காது வேலிடிட்டி, 28 நாள் தான். ஒரு வருஷத்துலேயே அவன் கிட்டத்தட்ட 13 முறை ரீசார்ஜ் பண்ணிடணும் அப்படின்னு ஆசைப்படுறானுங்க செல்ஃபோன் கம்பெனிக்காரனுங்க.
அதனால் இங்கே 13 முறை ரீசார்ஜ் பண்ணி நம்ம சாதாரண பட்டன் ஃபோனை வச்சுக்கின்னு பேசுகிறதுக்கு எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணிட வேண்டியதாக இருக்குது பாருங்கள். 300 ரூபானா 13 3 39, அப்படி பார்த்தா 3900 ரூபாய் சம்பாதிக்கின்ற சம்பாரணையில் நம்ம செலவு பண்ணிட வேண்டியதாக இருக்குது. இப்படி இருந்தால் மக்களை பொறுத்த வரைக்கும் கொதித்து எழமாட்டாங்க. அதுலேயும் ஜியோ பொறுத்த வரைக்கும் 50 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் உயர்த்திருக்கிறான். இது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். நீங்கள் ஒரு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா பழைய கட்டணத்தை விட புதிய கட்டணம் 50 ரூபா உயர்ந்திருக்கும். ஆனால் அதுவே ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா பழைய கட்டணத்தை விட இப்போ புதிய கட்டணம் 500 ரூபாய் உயர்ந்திருக்கும். அப்போது ஜியோ மட்டும் கிடையாது, எல்லாருமே இதே மாதிரி தான் உயர்த்திருக்கிறாங்க. என்ன ஒன்று, ஏர்டெலை பொறுத்த வரைக்கும் ஒரு 5% கம்மி, வோடோஃபோனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5% கம்மி ஜியோவை விட. ஆனால் ஜியோ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை அதிகமாக உயர்த்திருக்கின்றார். அதனால் பட்டன் ஃபோன் வச்சுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டேட்டாவை அதிகமாக செலவழிக்காதவங்களும் சரி, கொதித்து எழுந்துட்டாங்க. இப்படி கொதித்து எழுந்ததனுடைய விளைவு என்னாச்சு தெரியுமா? இந்தியா முழுவதும் இப்போ பிஎஸ்என்எலுக்கு 80 லட்சம் வாடிக்கையாளர்கள் புதுசாக போய் சேர்ந்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் கம்பெனிக்கு பெரிய ஒரு பூஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் 80 லட்சம் மக்கள் அங்கே இடம் பெறுறாங்கன்னா இந்த நெட்வொர்க்கினுடைய பாதிப்பு எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் 38% ஒட்டுமொத்த வாடிக்கையாளர்களை அவன் தான் வச்சுருக்கான். அதே மாதிரி 32% ஏர்டெல் வச்சுருக்கான். மீதி 20% வந்து பார்த்தீங்கன்னா வோடஃபோன் ஐடியா. பிஎஸ்என்எல்லை பொறுத்த வரைக்கும் 8% வச்சுருக்கான். இப்போது 80 லட்சம் மக்கள் அங்கே போனதுனால டாட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூடு பிடிச்சிக்கிச்சு. இப்போ பிஎஸ்என்எல் கை கோப்பையா, உடனடியாக இந்தியா முழுவதும் பிஎஸ்என்எல் சிம் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் 4G சர்வீஸை கொடுப்பையா அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும்தான் பிஎஸ்என்எல் ஆனது 4G சர்வீஸை தந்திருக்குது. அதுக்கு அடுத்தது செங்கல்பட்டு மாவட்டத்தில் தரப்போகிறாங்க. அப்படி செங்கல்பட்டு மாவட்டத்தில் தந்தாங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். அப்படி காஞ்சிபுரம் மாவட்டத்தை தாண்டி திருவண்ணாமலை மாவட்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அது எங்கள் மாவட்டம் கண்டிப்பாக வந்துடும். அதனால் பிஎஸ்என்எல் வாங்கி வச்சுக்கிறது தப்பு கிடையாது. பிஎஸ்என்எல்லை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 30 நாள் வேலிடிட்டி பட்டன் ஃபோனில் நீங்கள் ஜாலியாக பேசிக்கலாம். அதே மாதிரி 365 ரூபாய் கொடுத்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா பிஎஸ்என்எல்ல 365 நாளைக்கு இன்கமிங் கால் வரும். அதுவும் இல்லாமல் மிஸ் கால் கொடுத்துக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய் பேலன்ஸும் இருக்கும். மிஸ் கால் கொடுத்தா போதும். இன்றைக்கி தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் கால் போட்டு வச்சுருக்காங்க மற்ற ஃபோனில். அதனால் பிஎஸ்என்எல் என்பது ரொம்ப பெட்ரு. நீங்கள் ஒரு வருஷம் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், கிட்டத்தட்ட இன்றைக்கி 1999 ரூபா தான், 2000 ரூபா தான் ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா பிஎஸ்என்எல்ல. ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக ரீசார்ஜ் பண்ணணும். ஏன் தெரியுமா? உங்கள் பக்கத்தில் நெட்வொர்க் கிடைக்கல என்ன பண்ணுறது ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு. அதனால் ஒரு மாதத்துக்கு பிஎஸ்என்எல் சிம் வாங்கி ரீசார்ஜ் பண்ணி பார்த்துட்டு அதற்கு பிறகு ஒரு வருஷம் போட்டுங்க. ஒரு வருஷம் என்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப லாபகரமான விஷயங்கள். பிஎஸ்என்எல்லுடைய ஃப்ரீ சேவையெல்லாம் கிடைக்கும்.
அதே மாதிரி பிஎஸ்என்எல் கட்டண சேவை ஏதாவது கொடுத்தாங்கன்னா அந்த கட்டண சேவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். அதுவும் இல்லாமல் டேட்டா 2 GB free ஒரு நாளைக்கு செம்ம கும்முன்னு ஓடும். அதனால் பிஎஸ்என்எல்லை பொறுத்த வரைக்கும் நிறைய வாடிக்கையாளர்கள் நகர்ந்து போகிறாங்க. அதனால் ரத்தன் டாட்டாவை பொறுத்த வரைக்கும் 15,000 கோடி பிஎஸ்என்எல்ல வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் சும்மா இல்லை, அவரும் 1,08,000 கோடி பிஎஸ்என்எலுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதில் சம்பளம், பென்ஷனு இதெல்லாம் போக கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோடி பிஎஸ்என்எல்லை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வேலை பார்த்துருக்கிறார் மோடி. அதனால் இவங்க தான் 5G service தராங்க, பிஎஸ்என்எல் இன்னும் 3G service தான் கொடுத்துட்டு இருக்குது. எப்போ 4G கொடுத்து எப்போ 5G கொடுக்குறது? நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா 5Gயில் ஒட்டுமொத்தமாக ஊறிட்டோம். இனிமேல் எப்போ வரப்போகுது 5G அப்படின்னு நினச்சிங்கன்னா டாட்டா கைகோர்த்து இருப்பதனால நிச்சயமாக வேகமாக 5G சர்வீஸை கொண்டாந்துருவான். ஏற்கனவே வந்து பிஎஸ்என்எல்லை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறங்கள் வரைக்கும் டவர் போட்டிருக்கான். அதே மாதிரி ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிள் போட்டிருக்கான். அதனால் பிஎஸ்என்எல்லை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நெட்வொர்க் என்பது சிறப்பான கட்டமைப்பில் தான் இருக்குது. இப்போது ரத்தன் டாட்டாவினுடைய டிசிஎஸ் கம்பெனி அது கைகோர்த்து இருப்பதனால இன்னும் வேகம் எடுக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் 6 மாத காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் சரி 4G service complete ஆகிடும். அடுத்த 6 மாதத்தில் 5G service வந்துடும். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 6Gயை வந்து சீனாவுக்கு முன்பாக கொண்டு வந்து விட வேண்டும் என்று மோடி அவர்கள் முயற்சிக்கிறார். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் 6Gயை பொறுத்த வரைக்கும் வர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இன்னும் 5G வந்து பார்த்திங்கன்னா முன்னணி நெட்வொர்க்குகள் வந்து இன்னும் டவர் வைக்கல. எங்கள் பகுதியில் ஜியோ பொறுத்த வரைக்கும் சரியாக டவர் கிடைக்கலைங்க. ஏர்டெல் தான் நானே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரெண்டாவது பிஎஸ்என்எல் சிம்மு நான் ஒன்று வாங்க போகிறேன். ஒரு ஜியோ நம்பர் வச்சுருக்கேன். அந்த ஜியோ நம்பர் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டு போட போகிறேன். அதே மாதிரி அம்பானி தானே முதல்ல விலையாத்தினான். அதனால் நிறைய பேரும் கடுப்பேறி ஜியோலேருந்து தான் நிறைய பேரும் பிஎஸ்என்எலுக்கு போயிருக்காங்க. இப்போது ஜியோ காரனை பொறுத்த வரைக்கும் 2 ஆஃபரை வெளியிட்டிருக்கிறான். ஆனால் அந்த ஆஃபர் கூட வந்து பட்டன் ஃபோன்களுக்கும் இல்லை ஜியோ ஃபோன்களுக்கு மட்டும்தான், மற்ற ஸ்மார்ட் ஃபோன்களுக்கும் கிடையாது. அதனால் டாட்டா கைகோர்த்திருப்பதனால ஏற்கனவே டாட்டா டோக்கோமோ வச்சு அவர் நடத்தியிருக்கிறாரு. அது லாஸில் போச்சு, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக அதனுடைய அனுபவமும் பிஎஸ்என்எலுக்கு அனுதினமும் வாடிக்கையாளர் வந்து குவியுதன் காரணமாகவும் ஓவராக ஆட்டம் போட்ட நம்முடைய அம்பானி அவர்களுக்கு ரத்தன் டாட்டாவும் பிஎஸ்என்எல்லும் சேர்ந்துக்கிட்டு பெரிய ஆப்பாக வச்சிருக்கிறாங்க. இதோட நிற்குன்னு நினைக்கிறீங்க? நிற்காது. ஒன்று பட்டு ஒன்று பட்டு அப்படியே பரவி பிஎஸ்என்எல்லை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்த போகிறாங்க. ஜியோ, ஏர்டெல் மற்றும் வோடஃபோன் எல்லாம் இறங்கி வந்து தான் ஆகணும். ஏத்தனை விலையை குறைச்சி தான் ஆகணும். அதுலேயும் நக்கலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்போன் நிறுவனங்கள் சொல்கிறாங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் செல்போன் கட்டணம் என்பது ரொம்ப குறைவாக இருப்பது போலத்தான் தெரியுது. அதாவது ஒரு மாதத்துக்கு ஃபுல் டேட்டா அண்ட் வாய்ஸ் காலுக்கு 300 ரூபாய் கூட செலவு பண்ணக்கூடாதா?
அதனால் ஏறி இருக்கின்ற விலைவாசியில் நாங்கள் ஒட்டுமொத்த 5G tower அமைக்க வேண்டியிருக்கக்கூடிய கட்டமைப்பு செலவில் ஒரு மாதம் 300 ரூபாய் செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு ட்ராய் இருக்குல்ல, தொலைத்தொடர்பு ஆணையம், அதுங்கிட்ட 5Gலாம் கொடுக்குறோம் ஐயா, நாங்கள் இவ்வளோ கட்டணத்தை உயர்த்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கின்னு வந்துட்டான். ஆனால் சொன்ன மாதிரி நமக்கு எல்லாவற்றையும் செஞ்சு தந்திருக்கானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவுட்டோர் நெட்வொர்க்கு தான் சில சிம்மில் கிடைக்குது. அதே மாதிரி இன்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா பல சிம் கார்டில் கிடைக்கிறதே கிடையாது டவர். இப்படி பல பிரச்சனைகள் இருக்கின்ற போது கூட விலையை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டாங்க. ரெண்டாவது, இந்த ஏர்டெல்லாக இருந்தாலும் சரி, வோடாஃபோனாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து நம்ம ஜியோவாக இருந்தாலும் சரி, கஸ்டமர் கேர் வந்து சிறப்பாக செயல்படுது. ஆனால் பிஎஸ்என்எல்ல அந்த கஸ்டமர் கேர் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையாக இருக்குது. அதனால் டாட்டா வந்திருப்பதனால எல்லாவற்றையும் வந்து சரிப்படுத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். மோடி அவர்களும் லட்சக்கணக்கான கோடி ரூபாயை வந்து பார்த்திங்கன்னா கொட்டி இருப்பதனால நிச்சயமாக இதோட சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால் ஆட்டம் போட்டவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பிஎஸ்என்எல் மூலமாக ஆப்பு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்னும் நிறைய வாடிக்கையாளர்கள் பிஎஸ்என்எல் பக்கம் போகணும். அதன் காரணமாக எவன்லாம் நம்மளை வந்து பிடுங்கி தின்னணும்னு நினச்சானோ அவன்லாம் அழியணும். ஆனால் நான் ஜியோவை வந்து மறக்கவே மாட்டேன். ஏன்னா ஜியோ இருந்ததுனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா 2021 கடைசி காலகட்டத்தில் யூடியூபுக்கே வந்தேன். அதுக்கு முன்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கோ வீடியோ பேசி கொடுத்துருந்தேன், அவங்கெல்லாம் நமக்கு காசு கொடுக்கல. அதனால் அந்த விதத்தில் ஜியோவை வந்து மறக்கலை. இருந்தாலும் இப்போ தலையில் சுமத்திருக்கின்ற சுமை என்பது ஏர்டெல்லாக இருந்தாலும் வோடஃபோனாக இருந்தாலும் ஜியோவாக இருந்தாலும் ரொம்ப அதிகமாக இருப்பதாக உணர்கின்றேன். அதனால் பிஎஸ்என்எல் கொஞ்சம் வந்தால் ஒரு மாற்றாக இருக்கும். பிஎஸ்என்எல்லே பயன்படுத்த போகிறது இல்லையா, ஜியோவும் பயன்படுத்த போகிறோம், அதே மாதிரி பிஎஸ்என்எல்லையும் பயன்படுத்த போகிறோம். அதனால் ஒன்று இல்லைன்னா ஒன்று, ஒன்றுத்துலையாவது பணம் சேவ் ஆகணும் இல்லையா, அதுக்காக தான் பிஎஸ்என்எல்லை ஆதரிக்கிறோம். அதுவும் இல்லாமல் அரசாங்க கம்பெனி, அதுக்கு நாமளே ஆதரவு கொடுக்கலாம், வேறு யார் ஆதரவு கொடுக்குது என்ன நண்பர்களே? நன்றி.